Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம கொய்யா இலை தேநீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கொய்யா இலை பற்றி நான் ஒரு video போட்டிருந்தேன். அதில் வந்து தைராய்டு பிரச்சனைக்கு இந்த கொய்யா இலை தேநீர் பண்ணி குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொய்யா இலை தேநீர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. அதுக்காக தான் இந்த video. இப்போ இந்த கொய்யா இலையை பறிச்சுக்குங்க. நல்லா சுத்தமான இலையாக கொழுந்து இலையாக பார்த்து பறிச்சுட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் டீ போடுற பாத்திரத்தில் ஒரு டம்ளர் டீ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஒரு டம்ளர் டீக்கு 2 இலை போட்டிங்கன்னா போதும். அதுக்குள்ளே இந்த கொய்யா இலையை கொட்டி நல்லா கொதிக்க விடுங்க தண்ணியில். இப்போது இந்த கொய்யா இலை நல்லா கொதிக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறக்க ஆரம்பிச்சிரும். இதனுடைய எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்குறக்க ஆரம்பிச்சிரும். நல்லா இறங்குனதுக்கப்புறமா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா அது ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட விட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து எனக்கு அப்படியே குடிக்க முடியல, அந்த ஸ்மெல் பிடிக்கலை அப்படிங்கிறவங்க அவங்க விருப்பம் போல் கொஞ்சமாக நம்ம டீ தூள் உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா டீ போடுறதுக்கு, அந்த டீ தூளோ அல்லது க்ரீன் டீயோட பவுட்ரோ அது மாதிரி போட்டு நம்ம வந்து சர்க்கரை மட்டும் வெள்ளை சர்க்கரை சேர்த்தாதீங்க, அதனுடைய மருத்துவ குணங்கள் இல்லாமல் போயிடும். அதனால கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது தேன், இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து நீங்கள் தேநீர் மாதிரி குடிச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு டீ மாதிரி வேண்டாம் அப்படின்றவங்க, இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து இதில் இந்த இதை வடிகட்டி இதோட இது வேகும் போதே நம்ம சுக்கு கொஞ்சம் போடுறதுனா போட்டுக்கலாம். அது வந்து கொலஸ்ட்ராலை இந்த கொய்யா இலையும் கண்ட்ரோல் பண்ணும், சுக்கும் கண்ட்ரோல் பண்ணும். கொஞ்சமாக சுக்கு போட்டு வடிகட்டிட்டு உப்பு மிளகுத்தூள் போட்டு நம்ம சூப் மாதிரியும் குடிக்கலாம். இது வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. சூப் மாதிரி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், அதே சமயம் இல்லை டீ மாதிரி குடிக்கிறதுனாலும் குடிச்சுக்கலாம். இதனுடைய செய்முறை ரெண்டுமே நான் சொல்லிட்டேன். இது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து காப்பி பண்ணி அவங்கவுங்க வெப்சைட்டில் போடுறாங்க. அது வந்து தவறான தகவல்களை ஏதாவது பரப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நாங்கள் நிறைய வெப்சைட்ஸில் நம்ம வீடியோஸை பிடிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலும் எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இந்த மாதிரி video போட்டிருக்காங்க அப்படிங்கிறத. நம்ம வந்து ஒரு சேவையாக தான் செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து எதுவும் விற்கிறதோ வாங்குறதோ எதுவுமே கிடையாது. நாங்கள் சேவையாக செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து யூடியூப்பில் பார்க்குறதுக்கு தெரியலை இல்லை முடியலை சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள் வெப்சைட்டில் வந்து பார்க்கலாம். எங்களுடைய வெப்சைட்டோட பேர் learnatonline.in அப்படின்னு கீழே நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு video கீழேயும். நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வந்து அடுத்தது நம்ம இந்த சூப்பு வந்து, அதாவது சூப்போ அல்லது தேநீரோ அது நம்மளுடைய விருப்பம், எடுத்து நம்ம வடிச்சுக்கலாம். வடிச்சுட்டு அடுத்தது நம்ம இது குடிக்க வேண்டியது தான். அந்த வாசனையே நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த வாசனை பிடிக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. இது மாதிரி நீங்கள் தயார் பண்ணி குடிங்க. இது வந்து தைராய்டு பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.